இந்த வர்ம புள்ளியை தொடுவதன் மூலம் ஒருத்தருக்கு சக்தியை கொடுக்கவும் முடியும், அதை எடுத்துடவும் முடியும். இந்த ஒரு வர்மானியை வீழ்த்துவங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அப்போ ஒருத்தனை பத்தியே நம்ம சொல்றோம்னா, நம்ம சோழர்கள் ஒரு வர்ம படையவே வச்சிருந்திருக்காங்க. ராஜராஜன் தன்னுடைய மெய்கிருதியில் காந்தலூர் சாலை களம் அறுத்தருளி அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு. களம் அறுத்து அருளி, அதாவது அங்கு நடக்கக்கூடிய தவறை அறுத்து அருளி அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதை காந்தலூர் அப்படிங்கிற இடத்துல நடக்கக்கூடிய தவறுகளை சரி செய்து சீரமைப்பதற்காக செய்யப்பட்ட போர் தான் இந்த காந்தலூர் சாலை போர். போர்னா சும்மா சாதாரண போர் கிடையாது, இது ஒரு பெரிய வர்ம போர். வர்மம் அப்படின்னா எல்லாருமே ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. திரைப்படங்கள்ல காட்டுற மாதிரியான வர்மம் கிடையாது. இந்த வர்ம போரை பத்தின ரகசியத்தை வரலாறுல பெரியதளவா சொல்லப்படலை. இருந்தாலும் வர்ம சூத்திர நூல்கள் மூலம் இதனுடைய மிகப்பெரிய ரகசியங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வர்மம் தெரிந்தவனை வருடாதே அப்படின்னு பழமொழியில இருக்கு. சித்தர்கள் நமக்கு அளித்த மிகப்பெரிய கலை தான் இந்த வர்மக்கலை. உயிர் ஆற்றல், நுண்ணிய ஓசை, உயிர் காந்த சக்தி, இந்த மூணையும் கொண்டுதான் வர்மம் செயல்படுது. இப்ப நம்ம உடம்புல உயிர் இருக்கு. இந்த உயிர் சக்தியானது நம்ம உடம்பு முழுக்க பரவி கைகள், கால்கள், இதயம், மூளை, மற்ற நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்பையுமே இதுதான் செயல்பட வைக்குது. இப்போ இந்த உயிராற்றல் எங்கெல்லாம் இருந்து நம்ம உரு உடம்புல உள்ள ஆற்றலை செயல்பட வைக்குதோ அதுதான் varma pulli, அதாவது வர்மம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வர்ம புள்ளியை தொடுவதன் மூலம் ஒருத்தருக்கு சக்தியை கொடுக்கவும் முடியும், அதை எடுத்துடவும் முடியும். இதுக்கு பேரு தான் varmakalai. இதுல இன்னொரு சிறப்பு இருக்கு. நம்ம பார்வையின் மூலியமே எதிரியை வீழ்த்தி விட முடியும். இதுதான் அந்த நோக்கு வர்மம் அப்படின்னு சொல்லப்படுற இதுவும் ஒரு வகையான வர்மக்கலை. நோக்கு வர்மம் இதை ஏற்கனவே நான் திஷ்டி அப்படிங்கிற ஒரு வீடியோவில் இதை பத்தின விரிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வர்மக்கலையின் ரகசியத்தை உங்களுக்கு நான் நேரடியாகவே செய்து காட்டுறேன். சோழர் கால போர் யுக்தி முறைகள், வர்மம், அவர்கள் உபயோகப்படுத்திய சில வர்ம ரகசியங்களை பற்றி உங்களுக்கு நான் இப்போ சொல்லித்தரேன். ஆனால் இதை நீங்கள் வீட்டில் யாரும் செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன்னா இந்த வர்மத்தை போட்டுட்டா எடுக்க தெரியணும். அதனால் நான் படிப்படியாக இதனுடைய முறைகளை நான் சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் முறையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்து பாருங்கள். அவர்கள் உபயோகப்படுத்திய சில வர்மங்களை நம்ம இப்போ பார்ப்போம். சில படங்களில் களரி வர்மத்தை பற்றின சண்டை காட்சிகளை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கண்டினியூவாக சண்டை நடக்கும். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த காலத்தில் போர் புரியும் போது எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கண்டினியூவாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி போட்டாங்கன்னா நம்ம நம்மளே அடிக்கிறோம்னா நம்மளே முதல் டயர்டாயிருவோம். அதனால் அந்த மாதிரி கிடையாது. ஒரு முக்கியமான வர்மத்தை தொட்ட உடனே அவன் அப்படியே நில குலைஞ்சு போயிடணும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு வர்மத்தை இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த ஆள்காட்டி விரலுக்கும் பெருவிரலுக்கும் நடுவில் இருக்கிற இந்த வர்மத்துக்கு பேர் தான் கவுளிக்காலம். இதன் இந்த வர்மத்தை நம்ம அழுத்துவதன் மூலம் இந்த கை மூலியமாக அந்த வலி போய் அந்த இதயத்தின் வரைக்கும் அந்த வலி ஏற்படும். இதனால் அவர் அப்படி எப்படி நில குலைஞ்சு போறாரு பாருங்க.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வர்மம் செவிக்குற்றி வர்மம். இந்த காது இருக்கு இல்லையா, இதுக்கு பின்னாடி இந்த இடத்துல இருக்கு. இதை நம்ம அழுத்துவதன் மூலம் அவங்களுக்கு மூளையே செயலிழந்து போய் மரணம் கூட ஏற்படும் அளவிற்கு விளைவுகளை ஏற்படுத்தும். இப்போ இந்த வர்மத்தை நான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இப்போ இந்த செவிக்குற்றி வர்மத்தை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து வில் வர்மம், அதை பற்றி பார்ப்போம். இந்த வர்மத்தை போடுறதுனால அவர் புத்தியை மழுங்கடிச்சு மரண வழி கொடுக்கும். இப்போ அதை நீங்கள் பாருங்க, எப்படின்னு பாருங்க. இந்த வர்மத்தை தொட்டு மட்டும் கிடையாது, தொடாம கூட இந்த வர்மத்தை நம்ம பாய்ச்சிடலாம். அதாவது சில ஆயுதங்கள் கொண்டோ இல்லை வேறு சில பொருட்களை கொண்டோ கூட நமக்கு இந்த வர்மத்தை பாய்ச்சிட முடியும். இது நம் தமிழர்களுக்கு உரித்தான ஒரு மிகப்பெரிய கலை இந்த வர்மக்கலை. வர்மத்தை கற்றுக்கொண்டவனை வர்மானி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வர்மானியை வீழ்த்துவங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அப்போ ஒருத்தனை பத்தியே நம்ம சொல்றேன்னா, நம்ம சோழர்கள் ஒரு வர்ம படையவே வச்சிருந்திருக்காங்க. அப்போ எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்திருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து தெளிவு வருவோம், எங்களோடு இணைந்திருங்கள்.